அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கே தான் ஊர் ஊராக நல்ல நல்ல ஊராக சுற்றினாலும் நல்ல நல்ல வீட்டுக்கு போனாலும் நம்ம வீடு மாதிரி வராதுன்னு சொல்லாத ஆளே இல்லை. அவ்வளோ சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரக்கூடிய நம்ம வீடை கிளட்டர் ஃப்ரீயாக எப்படி வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். சுத்தம் பண்ணுறது வேறு, இந்த கிளட்டர் ஃப்ரீயாக வச்சுக்கிறது வேறு. அதை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை எப்படி வச்சுக்கலான்றதையும் பார்க்கலாம். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா வீடு நல்லா பளிச்சுன்னு நம்ம க்ளீன் பண்ணியிருப்போம். ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு கசகசன்னு இருக்கும், க்ளீன் பண்ணாத மாதிரி, எதையுமே அரேஞ்ச் பண்ணாத மாதிரி, ஒரு மாதிரி அடசலாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி தெரியறதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருட்களாகத்தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கர்டன் வந்து நம்ம போடுறது ரொம்ப டிசைன் டிசைனாக கலர் கலராக நம்ம போட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட லுக்கே வந்து ஒரு அடைச்ச மாதிரி தெரியும். இதே நீங்கள் ஒயிட் கலரில் சூஸ் பண்ணாலும் சரி, வேறு ஏதாவது சட்டிலான கலரை சூஸ் பண்ணி இந்த கர்டன் போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த வீடு வந்து ப்ரெசன்டபுளாக இருக்கும். அந்த அடசல் இல்லாத மாதிரி நல்லா க்ளீனாகவும் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் இந்த வீட்டில் அடித்த பெயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கேட்டன் சூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி சூஸ் பண்ணும் போதும் அதில் பெரும்பாலும் டிசைன் இல்லாத மாதிரி ப்ளைனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கலர் உங்களுக்கு பிடிச்ச கலர் சூஸ் பண்ணாலும் ஓகே தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு பிரைட் கலராக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சாரீலே தச்சு போடுவேன். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதில் இருக்கிற பூ டிசைன் இதெல்லாம் வந்து ரொம்ப கிளட்டராக தெரியும். வீடே வந்து ஒரு நல்ல லுக்கிலவே இருக்காது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ளைனான கிளாத்து தேடும் போது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. அதனால் நானே ஒயிட் கலர் கிளாத் வந்து கடையில் தனியாக வாங்கி நானே ஸ்டிச் பண்ணிட்டேன். இது ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம், இல்லைன்னா கடையில் கொடுத்து கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஒரே ஒரு தையல் தான், ஈஸியாக வந்து நம்ம அளவெடுத்து தைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோஃபா கவர் சோஃபா கவர் வந்து நம்ம போடுறதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா இந்த தலைவாணி உரையெல்லாம் தைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நவுறாத மாதிரி அதோடு கீழெல்லாம் விழுகாத மாதிரி நம்ம வந்து சேர்த்தே அந்த சோபாவோடு சேர்த்தே தைச்சி வச்சுட்டு துவைக்கும் போது கலட்டி வந்து நம்ம துவைக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அழுக்காகும் போது துவைச்சி துவைச்சி திருப்பி ரீயூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்க்கும்போது அடிக்கடி அதை சரிப்படுத்திக்கிட்டே இருக்கணும் தேவைப்படாது. யாராவது கலைச்சி விட்டுட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா ரெகுலராக நம்ம உட்கார இடம்ன்றனால அது அடிக்கடி கலைஞ்சு போகிறது வீட்டில் ஒரு பெரிய கிளட்டராக தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த சோஃபா கவரை வந்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ஜிப்பு மாதிரி ஏதாவது வச்சுட்டு அதை வந்து கலட்டி துவைச்சிட்டு ரீயூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதிகமான மேட்டு வந்து போட வேணாம். ஒன்று போடுற இடத்துல நாலஞ்சு போடுறது, வாசலில் ஒன்று, அதுக்கு முன்னாடி ஒன்று, கதவுக்கு ஒன்றுன்னு நாலஞ்சு மேட்டெல்லாம் போடாமல் ஒரே ஒரு மேட் வந்து போட்டால் போதும். நம்ம கால் துடைக்கிறதுக்கு அது போதுமான அளவு இருக்கும். தரையில் மட்டும் ஏதாவது கிடந்தால் கிளட்டராக தெரியாது. செவரில் கூட அதிகமான திங்ஸை நம்ம வந்து அதில் வந்து ஆணி அடித்து மாட்டும் போது கிளட்டராக தான் தெரியும். பொதுவாக வந்து இந்த நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் வந்து ஹாலில் நிறைய மாட்டுவாங்க. அந்த மாதிரி நிறைய மாட்டும் போது நம்மளுக்கு கிளட்டராக தெரியும். அதை தொடச்சி தொடச்சி மெயின்டைன் பண்ணுற வேலையும் அதிகமாக இருக்கும். மினிமலாக வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஹாலில் ஃபோட்டோ எதுவும் வந்து வைக்கலை, சுத்தமாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை, உங்களுக்கு விருப்பப்பட்டால் வச்சுக்கோங்க. அதை மினிமலாக வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வாட்சுமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாட்சில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால ஒரே ஒரு வாட்ச் இருந்தாலே போதும், ரெண்டு மூணு வாட்ச் வந்து தேவையில்லை. ஒரு வாட்ச் மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வீடு வந்து நல்ல ஒரு கிளட்டர் ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் ரெண்டு மூணு வாட்ச் மாட்டியிருந்தீங்க அப்படின்னா ஒரு வாட்சை கழட்டி பாருங்களேன், அந்த இடமே வந்து பெருசாக தெரியும், நல்லா வந்து பெரிய வீடு மாதிரி தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் டைனிங் டேபிளோ அல்லது டீ டேபிளோ இருந்துச்சுன்னா அது மேலே வந்து டீ குடிக்கிறோமோ அல்லது சாப்பாடு சாப்பிட்றோமோ இல்லை, அது மேலே தேவையில்லாத விஷயங்கள் நிறைய இருக்கும். உதாரணத்துக்கு ஹெல்மெட், சாவி, ஃபோன், ரிமோட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு அதை வந்து அப்பப்போ நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சேராமல் இருக்கும். இதே வந்து அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அப்படியே வந்து அதில் வைக்கிற பொருள் மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒன்றுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து பழகிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம தான் எடுத்து எடுத்து வைக்கணும். அதை வந்து சேர விட்டுறாமல் அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஹெல்மெட் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரிமோட் வைக்கிறதுக்கெலாம் தனித்தனி இடம் வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வயர்லாம் அங்கங்கே தொங்குனாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிளட்டராக தெரியும். நான் வந்து நிறைய பெரிய வயராக இருந்துச்சு இந்த கேபிளில், அதை முடிஞ்ச அளவுக்கு சுருட்டி இந்த மாதிரி கீழே வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு ரொம்ப கிளட்டராக இருந்துச்சு, இன்னுமே கொஞ்சம் வயர் தொங்கிட்டு இருக்கு. அதை வந்து ஒன்றும் செய்ய முடியலை. அது வந்து கீழே வந்து இந்த சுவிட்ச் பாக்ஸ் இருக்குன்றனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சுருட்டி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வயர் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நல்லா முடிஞ்ச அளவுக்கு சுருட்டி இந்த மாதிரி மறைவாக வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கிளட்டர் ஆகாமல் இருக்கும் நம்ம வீடு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிவி யூனிட்டுன்னு சொல்லிட்டு தனியாகவே வந்து இப்போல்லாம் செய்கிறாங்க. டிவிக்குன்னு வந்து தனியாக ஷோகேஸ் அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி வைக்கிறத ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்படியே இருக்குது, நம்ம அதை வந்து எதுவும் தவிர்க்க முடியல அப்படின்னா அதில் வைக்கிற திங்ஸை வந்து நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மேலே வைக்கிறது, அந்த டிவிக்கு மேலே இருக்கிறது ரிமோட் வைக்கிறதுக்காகவும் டிவியோட அந்த திங்ஸ் வைக்கிறதுக்காக மட்டும் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதில் இந்த பிளாஸ்டிக்கில் கிடைக்கும் இல்லையா, ஆர்டிஃபிஷியலாக அந்த ஃப்ளவர், அதுக்கப்புறம் இந்த பூந்தொட்டி மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் நான் வச்சுருந்தேன். அதில் வந்து நிறைய தூசி படியும். அதை வந்து எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த இடம் அழகாக இருக்குது. அது வச்சா தான் அழகாக இருக்கும்னு வச்சது பார்த்தீங்கன்னா அதை எடுத்தோன்னே அந்த இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குது, க்ளீன் பண்ணுற வேலையும் இல்லை. இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் பல திங்ஸை வந்து எடுத்தோன்னே நம்ம அந்த இடம் அழகாக இருக்கிற மாதிரி தெரியும். கண்டிப்பாக இதை தான் கிளட்டர்ன்னு நான் வந்து சொல்ல வரேன். எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா கூட கிளட்டராக தெரியாது. இந்த மாதிரி ஓப்பன் செல்ஃபாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கிளட்டர் தெரியும். அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி எடுக்கிறது ஓப்பனாக வச்சுட்டு ரொம்ப ரேராக எடுக்கிறத இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு நீங்கள் வந்து வைக்கலாம். பேஸ்கெட்டில் தான் வைக்கணும்னு இல்லை, நான் வந்து ஒரு பேக்கில் கூட வச்சுருக்கிறேன் அடிக்கடி எடுக்கிறத.
சாரி எப்போயாவது எடுக்கிறத அந்த மாதிரி பேக்கில் வச்சுருக்கேன். அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு ட்ரை பண்ணலாம். அது உள்ளே இருக்குன்றனால அதிகமாக கிளட்டராக தெரியாது. நம்ம வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சாலுமே பார்த்திங்கன்னா சோஃபாவில் வந்து அங்கங்கே வந்து துண்டு இருக்கிறது, தேவையில்லாத டாய்ஸ் பசங்களோடது இருக்கிறதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது. அதுக்காக பார்த்திங்கன்னா துண்டு வைக்கிறதுக்காகவே கொஞ்சம் வசதியாக வந்து ஏற்படுத்திக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா துண்டை வந்து பாத்ரூம் பக்கத்துலேயே வந்து நான் தொங்க ஒரு மாதிரி இந்த ஹேங்கர் வந்து அழைச்சதுக்கு பின்னாடி அங்கேயே வந்து எடுக்கிறதும் அங்கேயே யூஸ் பண்ணதுக்கு பின்னாடி அதுலேயே தொங்க விடுறதும் இருக்கிறனால அதிகமாக வந்து இந்த மாதிரி சோபா மேலே போகிறது, சேர் மேலே போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே பாதி கிளட்டரை நம்ம வந்து குறைச்சிடலாம். அடிக்கடி நம்ம வந்து எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும்னு தேவையில்ல. இப்போ சொன்ன எல்லா டிப்ஸுமே நம்ம கிச்சனுக்கும் பொருந்தும். கிச்சன்லேயுமே பார்த்திங்கன்னா தேவையில்லாத நம்ம டெக்கரேட்டிவ் ஐட்டம்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தேவையுள்ள பொருளையே வந்து நல்லா நீட்டாக வந்து வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னாலே அதுவே வந்து ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம் மாதிரி இருக்கும். சில நேரங்களில் நம்மளால் க்ளீன் பண்ண முடியும், சில நேரங்களில் வெளியில் போகிற மாதிரி இருக்கும், சில நேரம் உடம்பு சரியில்லாத நேரமாக இருக்கும். அப்போல்லாம் நம்ம பாத்திரம் கழுவுறதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா என்னால் முடியாத நேரங்களில் பாத்திரங்களை வந்து சிங்க் மேலே போட்டுட்டு ஆல்ரெடி இருந்த பாத்திரம் கழுவி வச்சது காஞ்சது இருந்துச்சுன்னா அதை எடுத்து அடுக்கி வச்சுட்டு நான் லைட்டாக வந்து அதை தூசியை மட்டும் தட்டி விட்டுருவேன். அதுக்கப்புறம் டைம் இருக்கும் போது பாத்திரம் கழுவுவேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கவுண்டர் டாப்பில் அந்த பாத்திரங்கள் இருக்காது, நம்ம சிங்கில் தான் இருக்கும். நம்ம பாத்திரம் கழுவாமல் இருந்தாலும் கூட கொஞ்சம் நம்மளுக்கு கிளட்டர் ஃப்ரீயாக இருக்கும். நம்மளுக்கு ரெஸ்ட் கிடைக்கும் போது, நம்ம டைம் கிடைக்கும் போது நம்ம வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். வீடு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம க்ளீனாக கிளட்டர் ஃப்ரீயாக நம்மளால் வச்சுக்க முடியாது. ஆனால் அப்படியே நம்மளுக்கு கலைஞ்சு போனாலும் நம்மளால் ஈஸியாக எடுத்து வச்சுக்கிறத மாதிரி ஈஸியாக அரேஞ்ச் பண்ணுற மாதிரி நம்ம வந்து அதை மாற்றி வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளே எந்தளவுக்கு கிளட்டர் ஃப்ரீயாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வாசல்லையுமே பார்த்திங்கன்னா நம்ம கிளட்டர் ஃப்ரீயாக வச்சுக்கணும். ஸ்லிப்பர்ஸ்லாம் அங்கங்கே இருந்துச்சு அப்படின்னா அது போடுறதுக்கு ஏதாவது ஒரு பாக்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணலாம், அல்லது செல்ஃபை வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ரெகுலராக போகிற ஸ்லிப்பரை மட்டும் நம்ம வந்து வெளியில் வச்சுட்டு மற்றது ரேராக போடுறத நம்ம வந்து உள்ளே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து பழைய டிவி ஸ்டாண்டை தான் இந்த மாதிரி ஸ்லிப்பர் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மொதல் எல்லாத்தையுமே நான் வாசலே போடுறதுனால வாசலில் வரும் போதே வந்து அந்த ஸ்லிப்பர்லாம் வந்து தள்ளி விட்டுட்டு தான் வர மாதிரி இருக்கும். இப்போ ரெகுலராக போகிறது நாலு பேருன்றனால நாலு ஜோடி ஸ்லிப்பர் தான் இருக்கும் வாசலில். அது ஒரு கிளட்டராக தெரியாது. க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப முக்கியம் தான். அதை விட இந்த மாதிரி கிளட்டர் ஃப்ரீயாக வச்சுக்கும் போது நமக்கு க்ளீனிங்கும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். அவ்வளோதான் இதில் சொல்லி இந்த டிப்ஸ் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.